இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
ஏனெனில் உள்ளவரவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதவரிடமிருந்து அவரிடமுள்ளதும் எடுக்கப்படும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாலாந்து உவமையில் தாலாந்தை பெற்றுக்கொண்ட மூன்று நபரும் நமக்கு கற்றுத்தரும் பாடத்தை விட இந்த உவமை அடிப்படையில் விண்ணரசின் தன்மையை பற்றி என்ன நமக்கு உணர்த்துகிறது என்று ஆழமாக சிந்திப்போம். விண்ணரசின் தன்மை என்பது மாற்றத்தை, முன்னேற்றத்தை, பலுகிப் பெருகும் தன்மையுடையது. தொடக்கத்தில் இறந்த நிலையில் அப்படியே இறந்துவிடும் தன்மையுடையது அல்ல. தொடக்கத்தில் இருந்ததை விட வளர்ச்சியை தந்த விடயம் விண்ணரசில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாராட்டப்படுகிறது. அந்த வளர்ச்சிக்கு உரியவர்கள் அதில் தொடர்ந்து வாழ தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சற்றும் வளர்ச்சியையோ முன்னேற்றத்தையோ தராத விடயம் அதற்கு காரணமாயிருந்தவரும் விண்ணரசில் தொடர்ந்து இருக்க தகுதியற்று களையப்படுகிறார்கள். தேங்கி கிடப்பதென்பது விண்ணரசில் ஒவ்வாத ஒன்று. முயற்சியையும் உழைப்பையும் தன்னகத்தே கொள்ளாத எதுவும் விண்ணரசுக்கு தகுதியற்றது. நஷ்டமும் தோல்வியும் தழுவிவிடும் என்ற அச்சமுடைய மனநிலைக்கும் அதையே காரணமாக வைத்து சிறுமுயற்சியும் முயற்சித்து பார்க்காத மனநிலைக்கும் விண்ணரசில் இடமில்லை. கொடையாக இலவசமாக கொடுக்கப்பட்ட விடயங்களை நஷ்டப்படாமல் அப்படியே பாதுகாப்பது விண்ணரசின் நோக்கமல்ல. தாலந்து உவமையிலே விண்ணரசின் தன்மைகளை வெளிச்சமிட்டு காட்டுவதே தாலந்தை பெற்றுக்கொண்ட முதல் இரண்டு நபர்களும் மூன்றாவது நபருக்கும் இருக்கும் வித்தியாசமான மனநிலைதான். இந்த மனநிலையின் வேறுபாடே இறையரசின் தன்மை எப்படிப்பட்டது என்பதை உணர்த்துகிறது. நாமே கேட்காமல் நமக்கு கொடுக்கப்பட்டவை சிறிதாக இருந்தாலும் அல்லது பெரிதாக இருந்தாலும் அதை இரட்டிப்பாக்கும் ஆர்வமும் உற்சாகமும் உழைப்பும் விண்ணரசில் போற்றப்படுகிறது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.